நானே நன்னே நானா
ஆந்தையர்
நானே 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 நன்னே நானா நன்னே நானா
ஆந்தைய குமரன் குன்று கோயில் முன்னே தாளமா அங்கே கூடியிருக்கும் கோடன கோடி சாணமாம்.
நன்னே நானே நன்னே நானே நன்னே நானா
ஆந்தைய
நானே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா
நானே நானே நன்னே நானே நன்னே நானா நன்னே
நானே நன்னே நானா நன்னே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நன்னே நானா நன்னே நானா தையதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம் தை
ஐயத்தகையதாம் திகதிகதோம் தாராதைய தையத்தோம். அம்மா லைனுக்கு வாங்க. தானே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நானம்
ஐயா தானே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நானா
ஐயா நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானம்.
ஐயா நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானா
சந்திர பட்டிகள் எடுத்து கையில் பிடித்து
கையில் பிடித்து அதை தூக்கி சிரசின்மேல் வைத்ததையா நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானா
கூடிய சில நேர்கள் பல நேர்கள் களமாட நாமட தேடி தேடி விலைக்கு எடுத்து அதை திரவியமாகவே விதைத்தார்.
ஐயா நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானா
ஐயா மேகம் எங்கும் மழை ஒளிய பூமி நனையா அங்கே குவிந்த திடை பயிர் மூளையர்.
ஐயா நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானா
கூடிய விதேர பயிரிட கதிரிட கொசல பருத்திருந்த விட போக அங்கே பச்சை பறவைகள் மேயர்.
ஐயா நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானா
ஐயா பைவிலங்கு கதிராகி துளை சாயா அங்கே பச்சை பறவைகள் மேயர்.
ஐயா நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானா
கூடிய சந்திரனும் சூரியனும் தானே உதயமாகி தானே கண்ணி மூளை பார்க்க அது தன்மயமாகவே சென்றது.
ஐயா நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானா.
ஐயா தன்மான குறவர்கள் அறிந்தார், மனம் புரிந்தார், அங்கே தானே சுகமும் தெரிந்தார்.
ஐயா நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானா.
கூடிய தன் வளர்ந்த மக்கள் போற்றி அளிக்கவே தாயாருக்கும் செய்தி சொல்ல அது தன்மயமாகவே சென்றார்கள்.
ஐயா நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானா.
ஐயா தானே நானே நானே நன்னே நானே நன்னே நானே நானே நானும்.
ஐயா நானே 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 நன்னே நானே நன்னே நானே நானே நானா.
ஐயா தகரகடாம் தகரகடாம்
தானாதைய தையத்தோம் தை.
ஹலோ, அப்படியே லைன். தானே நானே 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 நான்.
ஐயா தானே நானே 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 நானே.
ஐயா தானே நானே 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 நான்.
ஐயா நானே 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 நானே.
அதையா நலமரடினி நங்கை மோகனி நம்மள் சொல்லும் செய்தி செய்தி முற்று கேளம்மா.
ஐயா நானே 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 நானே.
அதையா மான்மயில்கள் வந்திறங்கவே எங்கள் தாய மாதுதங்கைய அனுப்ப வேண்டுமா?
ஐயா நானே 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 நானே.
ஐயா பச்சைகாலும் பறவைகாலுமே எங்கள் தாய பலவிதமாய் வந்திறங்குதே.
ஐயா நானே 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 நானே.
ஐயா பச்சைகாலும் பறவைகாலுமே எங்கள் தாய பலவிதமாய் வந்திறங்குதே.
ஐயா நானே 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 நானே.
ஐயா இச்சையுள்ள மணிப்புறாவுமே எங்கள் தாய இன்பமுடன் வேணுமா?
ஐயா நானே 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 நானே.
ஐயா போக விடை வந்து போறமா எங்கள் தாய புதுமையுள்ள கானகந்தனில்.
ஐயா நானே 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 நானே.
ஐயா போக விடை வந்து போறமா எங்கள் தாய புதுமையுள்ள கானகந்தனில்.
ஐயா நானே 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 நானே.
ஐயா என்று சொல்லும் மக்களே நீங்கள் தங்க வள்ளி ஏகிய மனம் போகலாகுமே.
ஐயா நானே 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 நானே.
ஐயா தானே நானே நானே நானே.
நானே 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 நானே
நானே நானே நானே நானே நானே நானே நானே நானே நானே நானே தகதிகதோம் திகதிகதோம்
தைய திகதிகதோ தாதாதைய தையத்தோம் தை. அம்மா அப்படியே நீ கொஞ்சம் அப்படியே லைன் நான் அம்மா அண்ணா அப்படியே வாங்க.
எல்லாம் கொஞ்சம் அப்படியே வணக்கத்தை நில்லுங்க.
நீ இந்த பக்கம் தள்ளி இடமா இருக்கு அப்படியே இருந்து. தை தை நன்னா நனே நன்னா நனே நன்னா நனே நன்னானே நானே நன்னானே நானே நன்னா ஓர் தான் நான் நனே நான் நான் நனே நானா நனே நன்னானே நானே நன்னானே நானே நன்னா.
நானே நானே
தை லைன்
தை தை நானே நானே நன்னா ஓ நானே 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 நன்னானே நானே நன்னா.
தை தை தன்னா நனே நன்னா நனே நன்னா நனே நன்னானே நானே நன்னானே நானே நன்னா ஓ நன்னா நனே நன்னா நனே நானா நனே நன்னா நானே நன்னானே நானே நன்னா.
தை தை நன்னா நனே
மங்கை மங்கை வளர்ந்தேடும் மீதனில்லை வளர்ந்தேடும் அவரை மானவம் என்பார்.
தை தை நன்னா நனே நன்னா நன்னானே நானே நன்னானே நானே நன்னா நனே நானா நனே நானா நனே நன்னானே நானே நன்னானே நானே நன்னா.
கைலை புத்திகள் இல்லாத மட்டி மடையாய் எத்தனை தூரமோ நான் அறியேன். உன்னை ஆடி என்று போடி என்று வார்த்தைகள் பேசாம் பொய்கள் பேசாம் தூரமாய் அப்போறம் தள்ளி நில்லு.
தை தை நன்னா நனே நன்னா நனே நன்னா நனே நன்னானே நானே நன்னானே நானே நன்னா ஓ நானா நனே நானா நனே நானா நனே நன்னா நானே நன்னானே நானே நன்னா.
கைதை யாரம்மா தாய் தந்தை ஊரென்ன பேரென்ன அறியாது நீ போன பங்கோ கண்டா ஓ ஆனோ பரமானோ கதிர்வல்லியை கண்டு வணங்கிய நாராதர் என்று சொல்வார்.
தை தை நன்னா நனே நன்னா நனே நன்னா நனே நன்னானே நானே நன்னானே நானே நன்னா ஓ நானா நனே நானா நனே நானா நனே நன்னா நானே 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 நன்னா.
தை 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 வாசபைதானில் தம்போடனே வந்து கண்டாதை சொல்வாதும் என் என்னவோ ஒரு காரியமானாமல் நடக்காமல் விட்டான் கஷ்டங்கள் வந்திடும் வள்ளி பெண்ணே.
தை நன்னா நனே நன்னா நனே நன்னா நனே நன்னானே நானே நன்னானே நானே நன்னா. ஓ நானா நனே நானா நனே நானா நனே நன்னா நானே நன்னானே நானே நன்னா.
தை தை நன்னானே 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 நன்னானே
நானே நன்னானே நானே நன்னா. ஓ தானா நனே நானா நனே நானா நனே நன்னானே நானே நன்னானே நானே நன்னா. தை தை நன்னா நனே நன்னா நனே நன்னா நனே நன்னானே நானே நன்னானே நானே நன்னா. ஓ நானா நனே நானா நனே நானா நனே நன்னானே நானே நன்னானே நானே நன்னா. தைய தையோம் திகையோம் தாதாதைய தையத்தோ தை.
இடம் இருக்கு. ஹலோ ஹலோ, அப்படியே இன்னும் இன்னும் வாங்கம்மா, இன்னும் இடமே இருக்கு. ஐயர் நல்லா நானே நல்லா
தைய தன்னன்னா
அரையர் நானே நல்லா ஐயர் நானே நானே நன்னே நானே நானண்ணா நானே நானண்ணா ஓ நானே நானே நன்னா
தைய நன்னா நானே நன்னா. தைய நன்னா நானே நன்னா.
நானே நன்னா நானே நானே நன்னே நானே நானண்ணா நானே நானண்ணா ஓ நானே நானே நன்னா.
தைய நன்னா நானே நன்னா. தைய நன்னா நானே நன்னா. ஓ தைய நானே நானே நன்னே நானே நானண்ணா நானே நானண்ணா. ஓ நானே நானே நன்னா.
அவளாலோலம் என்று கோவிலாள்.
ஆமா.
அவளாலோலம் என்று கோவிலாள். அவள் அலங்கார சத்தம் அதில் ஓசை மிகுந்தாள், ஓசை மிகுந்தாள். அவள் நேசமாய் இங்கே வந்தாள்.
தைய நன்னா நானே நன்னா. தைய நன்னா நானே நன்னா.
நானே நானே
நன்னே நானே நானண்ணா நானே நானண்ணா
ஓ நானே
நானே நன்னா.
அவள் அஞ்சோதார் அஞ்சோதமானே, அவள் அஞ்சோதார் அஞ்சோதமானே, அவள் அஞ்சோதார் அஞ்சோதம்மானே கொஞ்சம் கேளியே கொஞ்சம் கேளியே.
ஆமா.
அவள் அஞ்சோதார் எழுதலுற்றார்.
நானே நன்னா நானே நன்னா
நானே நானே நன்னே நானே நானண்ணா நானே நானண்ணா
ஓ நானே நானே
நானே நன்னா.
அவள் விரித்தலாலை கருப்பழகு, அவள் விரித்தலாலை கருப்பழகு, அவள் வெறித்ததலை கற்பழகு வள்ளியம்மாடே வள்ளியம்மாடே.
அப்படியா? ஆமா.
அவள் நெற்றியை என்னால் அழகு.
நானே நன்னா நானே நன்னா நானே நானே நன்னே நானே நானண்ணா நானே நானண்ணா ஓ நானே நானே நன்னா.
அவள் நெற்றியின் பெரோ அழகு, அவள் நெற்றியின் பெரோ அழகு, அவள் நெற்றியின் பெரோ அழகு வள்ளியம்மாடே வள்ளியம்மாடே. அவள் நேர்விழியம்
அழகு.
நானே நானே நல்லா
நானே.
சும்மா ஆகாத வார்த்தைகள் என்னிடம் பேசுற ஓடி போய் நில்லாங்க. உன்னை கண்டு பழகிய துண்டனுக்காகவே காம பைத்தியம்மா, கண்ணை பெண்ணை காம பைத்தியம்மா. சும்மா கிண்ணத்தில் வந்தால கட்டி எனக்கு ஒரு முத்தம் தருவேனாம். அஞ்சு ஸ்தானங்களும் என் கையில் சிக்காதோ, கண்ணை பெண்ணை தன் கையில் சிக்காதோ. சும்மா வாயில் ஒரு மொழி பேசினாலாகாதோ.
அம்மாவும் பொண்ணு தான், இவங்களோட பொண்ணு தான் அவங்க. சார் ரெண்டு பேர்த்த கவர் பண்ணி எடுத்து
எடுத்தீங்களா?
அம்மாவும் பொண்ணையும் ரெண்டு பேர்த்த எடுக்கணும். ஆள் இருக்கா?
ஆ, ஆனுங்க.
அம்மாவேடா ஓ வண்ணவேடா அரண்ணருகே நிற்பதேனோ.
ஓ தானே நானா ஓ நானே நன்னே நானா.
அடிவாளா பருவம் உள்ள நீ எனக்கு சொந்தம் அடிமானே.
அடிமானே மரகதமே அடிமையிலே பதேனோ.
அடிவாளா பருவம் உள்ள நீ எனக்கு சொந்தம் அடிமானே.
அடி அப்பாவேடா ஓ மன்னவேடா அருகே பதேனோ.
என்னாத்தை சொன்னாலும் போவாதும் இல்லையான மூடா.
அடி அப்பாவேடா ஓ மன்னவேடா அருகே நிற்பதேனோ.
ஆடி காஞ்சிபுரவாடி முல்ல பட்டு சேலை வாங்கி தரமான.
அம்மாவேடானா.
நமது கோயில் அறங்காவலர் தலைவர் டி கே வி குமாரனார் அவர்களை மேடைக்கு வருமாறு கேட்டுக் அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் அனைவரையும் மேடைக்கு கேட்டுக்கொள்கிறோம். கடைசி பாடலாக திரு சசிகுமார் அவர்கள் இதை முடிவுடன் திரு திரைப்பட நடிகர் முனி திரைப்பட நடிகர் டேவிட் அவர்களின் அசத்த போவது நிகழ்ச்சி நடைபெற உள்ளதை தொடர்ந்து அனைவரும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னா, ஓ தன்னே நன்னே நானே நன்னா, ஓ தானே. ஐயர் தன்னே நன்னே நானே நன்னா, ஓ நானே நன்னா, ஓ நானே நன்னே நானே நன்னா. அதையா நன்னே நன்னே நானே நன்னா, ஓ நானே நன்னா, ஓ நானே நன்னே நானே நன்னா. தன்னே நன்னே நானே நன்னா, ஓ நானே நன்னா, ஓ நானே நன்னே நானே நன்னா.
மலையாளையை